குருமுகமனதீத்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கம் ஆதாது காமக சுசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் திஜகுலதிலகந்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சோழ் வில்லிபுத்தூர் என்றொருகால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம் முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினி தேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப் பட்டர் பிரான் வந்தான் என்று இந்திய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடையவற்று. பெரியாழ்வார் பாண்டிய நாட்டிலுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் ஒரு வைணவ அந்தணர் குலத்தில் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தார். அவரது தந்தை பெயர் முகுந்தாச்சாரியார், தாய் பதுமையார். அவர்களுக்கு அவர் ஐந்தாவது மகனாவார். அவர் திருமாலின் வாகனமும் வேதங்களின் வடிவமுமான கருடன் அம்சமாக அவதாரம் செய்தார். அவருடைய தந்தை முகுந்தாச்சாரியார் அவர் பிறந்தபோது அவருக்கு விஷ்ணு சித்தர் என்று பெயரிட்டார். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வடபெருங்கோயில் உடையான், அதாவது வடபத்திரசாயி கோயிலில் பெருமாளுக்கு தொண்டு செய்து வந்தார். ஸ்ரீகிருஷ்ணருக்கு வடமதுரையில் மாலாக்காரர் என்ற அன்பர் மாலை கொட்டி கொடுத்ததால் அதே மாதிரி நாமும் பெருமாளுக்கு செய்ய வேண்டும் என்று நந்தவனம் அமைத்து அதிலிருந்து பூக்களை பறித்து தினமும் வடபெருங்கோயில் உடையானுக்கு மாலை தொடுத்து அணிவித்து வந்தார். அந்த காலத்தில் மதுரையை ஸ்ரீ வல்லபதேவர் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு மறுபிறவி பற்றி ஏற்பட்ட சந்தேகத்தை தீர்க்க ஒரு போட்டி வைத்தார். அதில் விஷ்ணு சித்தர் கலந்து கொண்டார். அந்த போட்டிக்கு வைத்திருந்த பொற்கிழி இவர் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று நிலைநாட்டியவுடன் தானே இறங்கியது. இவரை பாண்டிய மன்னர் பட்டத்து யானை மீது வைத்து நகரபலம் வந்தார். அப்பொழுது பெருமாள் ஸ்ரீதேவியுடன் அனைவரும் பார்க்கும்படி தோன்றினார். அவருக்கு திருஷ்டி படாமல் இருக்க திருப்பல்லாண்டு பாடினார் விஷ்ணு சித்தர். இவருடைய அன்பை பாராட்டி பெருமாள் இவருக்கு பெரியாழ்வார் என்ற திருநாமத்தை சூட்டினார். இவரது அவதார உற்சவம் இப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நடந்த திருமஞ்சனத்தை நாம் கண்ணார கண்டு அவருடைய அருளை பெறுவோம்.
ஹரி ஓம். சகஸ்ரசீருஷா புருஷக சகஸ்ராட்ச சகஸ்ரபாத் ச பூமிம் விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்டதசாங்குலம் புருஷ ஏவேதகும் சர்வம் யத்பூதம் யச்ச பவ்யம் உதாம் ருதத்வஸ்தே ஸ்தானக யதன்னே நாதிரோகதி ஏதாவான் அஸ்ய மகிமா. அதோ த்யாயாகுச்ச புருஷக பாதோஸ்ய விஸ்வா பூதானி த்ரிபாதஸ்யாம் ருதம் திவி த்ரிபாத் ஊர்த்வ உதைத் புருஷக பாதோஸ்யேஹாபவாத் புனஹ ததோ விஸ்வம் வியாக்ராமத் சாசனாத் அனசனே அபி தஸ்மாத் விராடஜாயத விராஜோ அதிபுருஷக ச ஜாதோ அத்தரிச்சத பச்சாத் பூமிமதோ புரஹ யத்புருஷேன அவிஷா.
தேவா எஞ்சமதன்வத வசந்தோ அஸ்யாசீதாத்யம் கிரீஷ்மயித்மத்.
பெரியாழ்வார் பாடிய பாடல்கள் பெரியாழ்வார் திருமொழி என்று போற்றப்படுகிறது.
பூமாலையாலும் பாமாலையாலும் பரமனை வழிபட்டவரும் பூமகளாகிய ஆண்டாளை தமது மகளாக அடைந்தவரும் அரங்கனையே மருமகனாக கொண்ட சிறப்புடையவருமான பெரியாழ்வார் திருவடிகளை வணங்குவோம். நல்ல திருப்பல்லாண்டு நான்மூன்றோன் வாழியே, 461 நமக்குரைத்தான் வாழியே, சொல்லரிய ஆனிதனில் சோதி வந்தான் வாழியே, தொடுசூடிக் கொடுத்தாளை தொடுமப்பன் வாழியே, செல்வ நம்பி தன்னைப் போல் சிறப்புற்றான் வாழியே, சென்று கிழியறுத்து மால் தெய்வமென்றான் வாழியே, வில்லிபுத்தூர் நகரத்தை விளங்க வைத்தான் வாழியே, வேதியர்கோன் பட்டர்பிரான் மேதினியில் வாழியே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் இப்பொழுது ஆனி மாத பெரியாழ்வார் அவதார உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாமும் சென்று அங்கு உள்ள பெருமாள்களான வடபத்திரசாயி, ரங்கமன்னார், ஆண்டாள் மற்றும் பெரியாழ்வாரை சேவித்து அவர்களை அருளை பெற்று நாம் மேன்மேலும் வாழ்வோம்.
ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நமோ ராமானுஜாய நமக.